வால் பயிற்சியில் பெரிய ஆளுனா ரஞ்சன் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடுப்பாகி நீ எவ்வளோ பெரிய ஆளா, நான் யார் நான் காமிக்கிறேன்னு இவரும் வால் வீச்சில் இறங்கிடுவார்.
ம்.
ரெண்டு பேரும் சண்டை போய்கிட்டே இருக்கும். அங்கே சக்கரபாணி mgr எல்லாம் அங்கே வால்டாக்ஸ் ரோட்டில் தான் தங்கியிருந்தாங்க. அந்த வீடு இப்போது இருக்குது, mgr வீடுன்னு சொல்லுவாங்க. பால் அடைஞ்சு போய் கிடக்குது. இதே மவுண்ட் ரோட்டில் இருக்க எல்லிஸ் ரோட்லேருந்து வால்டாக்ஸ் ரோட்டில் mgr நடந்து போகிறான். அதனால் எம்ஜிஆர்னா வால் வீச்சு அப்படின்னு, ரஞ்சன்னா வேறு லெவலு. ஆனால் mgr அவரே ஒரு வழி பண்ணிட்டார். இதில் எம்ஜிஆருடைய வாழ்வீச்சுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு படம்னா ஜெனோவா, பிஎஸ் வீரப்பா வாழ்வீச்சில் பெரிய ஆள், நம்பியார் பெரிய ஆள், அடைந்தால் மகாதேவி இல்லாவிட்டால் மரணதேவி,
மரணதேவி.
அட்டகாசமான சிரிப்புக்கு சொந்தக்காரர்ல, சபாஷ் சரியான போட்டினார் அவர்.
ம்.
டைரக்டர் தான் ஒன்று அட்டாக் பண்ண சொன்னாப்ல.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். முத்தலீப் சார் வணக்கம்.
வணக்கம்.
என்றென்றும் mgr பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சார், நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. சத்யா ஸ்டூடியோஸில் ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் குறும்படங்கள்லாம் வந்து போட்டுட்ருக்கோம். mgr பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷனில் இது ஒரு கம்பேக் மாதிரின்னு கூட சொல்லலாம். பட் இது short ஃபிலிம் தான். அன்பின் மொழி அப்படின்ட்டு ஒரு படம் போட்டிருக்கோம். ஒரு பத்து நாள் ஆகுது ரிலீஸ் பண்ணி, நல்ல வரவேற்பு.
ம்
இதை பார்த்த ஒருத்தர் என்ன சொன்னாருனாக்கா, நாங்களே யோசிக்கல இந்த படம் எடுக்கும் பொழுது, mgr பிக்சர்ஸோட படத்துல அம்மா சென்டிமெண்ட்ல இந்த படம் வந்தது எம்ஜிஆரோட ஆசீர்வாதம் தான். அவ்வளோ நல்லா.
கனெக்டிவ், ஒரு கனெக்டிவிட்டி. ம்
ஆமா, அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே தோணுச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ். இந்த நிகழ்ச்சி மூலயமா என்றென்றும் mgr தொடர பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு விண்ணப்பம். டிஸ்கிரிப்ஷன்ல சத்யா ஸ்டூடியோஸ் சேனலோட லிங்க் கொடுக்குறோம். அதே மாதிரி comment செக்ஷன்லயும் அந்த சேனல் லிங்க் கொடுத்து பின் பண்றோம். எல்லாரும் அந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்னு கேட்டுக்கிறோம். போன வாரம் சாலிவாகனன் படத்துல வந்து ரஞ்சன் அவர்கள் நடிச்சாங்க. mgr ரஞ்சன் அவங்க கிட்டத்தட்ட ரஞ்சன் வந்து எல்லா திறமைகளும் அதிகமா இருந்த ஒரு நடிகர். அவருக்கும் mgr அவர்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்ப வந்ததா நம்ம கேள்விப்பட்டோம். அதை பத்தி நீங்க சொல்லலாம் சார்.
சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லை, பிரச்சனையே வந்துச்சு.
ம் ம்
சாலிவாகனன்ற படம் வந்து அவர் ரஞ்சன் நடிக்கிறார். இதில் என்ன ஜோக்குனா, ராஜமுக்தி அசோக்குமார், அசோக்குமாரில் mgr வில்லனு, வில்லன் தானே.
அதுலதான் இவர் அறிமுகம் ஆகுறாருல்ல சார் ரஞ்சன்.
ஆமாம், அசோக்குமார் இவருடைய நண்பர் மாதிரி வருவார், பாகவதருடைய நண்பர் மாதிரி.
ம்.
அதில் தான் கண்ணை குத்துற சீனு வரும். கா பழுக்க கா காய்ச்சினாரு பாகவதர் கண்ணை mgr குத்தி இது பண்ணும்.
பாகவதரோட கண்ணை mgr குத்தணும்.
குத்தவே மாட்டேன்ட்டாராம், விழுந்து அழுதுருக்காரு வேறு. அந்த இது கண்ணு போனோன்னா அவர் பாட்டெலாம் பாடுவார், அது அழுதுருக்காரு. அதில் வந்து ஒரு புத்த புத்தர் புத்தர் வேடத்தில் அறிமுகமான இளைஞன் தான் இவர், நம்ம ரஞ்சன். ரஞ்சன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு டேட் ஆஃப் பர்த், இவர் பதினேழு, ஒரு வயசு சின்னவர். எம்ஏ மியூசிக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அவங்க பூர்வீகம் திருச்சி. அவர் இங்கே வந்தது மயிலாப்பூரில் வசிக்கிறாங்க. எல்லா கலைகளையும் கற்றுக்கிட்டார். கிட்டத்தட்ட அவர் கேப்டன் ரஞ்சன், கேப்டன் கூட ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன், கேப்டன் இது. அவர் விமானம் ஓட்ட அந்த இந்த சின்ன சிறிய ரக விமானம் இருக்குல்ல, அதை ஓட்ட தெரிஞ்ச ஒரு நடிகர். குதிரை ஏற்றம், வால் பயிற்சி. அன்றைக்கி தென்னிந்தியாவில் சினிமா உலகில் வால் பயிற்சியில் பெரிய ஆளுனா ரஞ்சன் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு.
ம்.
ஆனால் mgr நாடக காலத்துலேருந்து வால் பயிற்சி எடுத்துகிட்டு வந்தவர். அந்த டைமில் தான் அது ஒரு கிளாஷ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ரஞ்சன் வந்து அவ்வளோ ஒரு புகழ். அந்த படம் முடித்தோடனே இன்னொரு படம் ஒரு படம் பண்ணுறாரு. அது முடித்தோடனே தான் அவர் வந்து ரிஷ்யசிருங்கர்னு ஒரு படம் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு தான் அவர் வந்து மங்கம்மா சபதம் படம். அந்த டைமில் தான் இவர் நாற்பத்தி அஞ்சு சாலிவாகனன். இந்த படத்தில் தான் எம்ஜிஆருக்கு ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று தன்னை mgr யாருன்னு உணர்ந்துக்கிறாரு, இன்னொரு எம்ஜிஆருடைய நட்பு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் படத்தில் வர்றாங்க. mgr mgr முப்பத்தாறில் வராரு.
ரஞ்சனும் எம்ஜிஆரும். ம்.
ஆனால் அசோக்குமாரில் தான் ரஞ்சன் வராரு. ஏன்னா இவர் ஒரு நாடகம் இதெல்லாம் நடிக்கும்போது அவரும் அந்த சிவதாண்டவம்லாம் ஆடியிருக்காரு. அதில் நாட்டியத்தில் பெரிய ஆள், பாடுவார், வில் பயிற்சி.
பலவித சார் ஒரு இடத்துல சொல்றாங்க எம்ஜிஆருக்கு அப்பப்ப இவரை பார்த்தா ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒரு பயம் கூட வந்ததுண்டாம். அது உண்மைதானா சார்?
ஆமாம், திரை சிறை திரை உலகில் டாப் ஹீரோவாக இருக்கார் அவர்.
ஆரம்ப கட்டத்துல. ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஹிந்தியில் அதிகமாக நடிச்சிருக்காரு.
ம். பல மொழிகள் தெரியும், பல கலைகள் தெரியும் அப்படிங்கிறாங்க.
பல மொழிகள் தெரியும், ஸ்பீடு, மற்ற விஷயங்கள், அவருடைய இது எல்லா கலைகளும் தெரியும் பொழுது வீணை வாசிப்பார், பாட்டு பாடுவார், நடனம் ஆடுவார், சண்டை பயிற்சி, குதிரை பயிற்சி, அது mgr பிடிக்காத குதிரை பயிற்சி.
பல மொழிகள் பேசுவாரு.
ஆமாம், இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அந்த இதில் வந்து ரெண்டு பேரும் இவர் mgr முப்பத்தாறுலேயே வந்துட்டார். சின்ன சின்ன வேடம் அது. இவர் காலேஜில் முடித்தோன்னா இவரை அந்த படத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க, புத்தன் வேஷம். அந்த படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு இதை கொடுத்து அடுத்தடுத்த படங்கள் அவர் வராரு. இந்த புத்தன் வேஷம் வந்து அசோக்குமார் படத்தில். அதற்கு பிறகு பார்த்தா இவர் ஹீரோ ஆயிடுவார். mgr ஹீரோ கிடையாது, mgr வந்து வில்லன், விக்ரமாதித்தன் ஒரு ரோல் சாலிவாகனனில். அதில் சண்டை போடுற சீன் வருது. சண்டை போடும் பொழுது ரஞ்சன் தான் இவரை சீன்றார் mgr. கொஞ்சம் அட்டாக் பண்ணுறது இந்த வேலைலாம் பண்ணுறாரு. எம்ஜிஆருடைய தன்மானத்தை சீன்ற மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் mgr வேகம் எடுக்கிறாரு. ரஞ்சன்னால இவருக்கு அடி உழுது, காயப்படுற மாதிரி நிலமை உருவாகுது. mgr அதெல்லாம் கண்டுக்கல. ஏன்னா நடிகர் அவர் வில்லன் நடிகர், ஒரு பெரிய இது கிடையாது. ஆனால் அவர் வந்து ஹீரோ.
அவர் அது பண்ணும்போது போய் சொன்னாலும் எடுபடாது. ஒரு க கட்டத்துக்கு மேலே mgr வாழை போட்டோன்னா mgr அது ஃபென்சிங் வாலில் மெலிசாக இருக்கும் அந்த வால்.
ம், ம்.
சும்மா அப்படி இப்படின்னு போட்டு பண்ணிங்கன்னா ஒரு கீழே விழுந்துடும்.
கிழி கிழிஞ்சிடும்.
கண்ணில் கண்ணில் குத்துச்சுன்னா ஆள் காலி ஆகிடுவாங்க. ஃபென்சிங்லலாம் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணும்போது காலி ஆனதெல்லாம் இருக்குது. முகத்துக்கு ஒரு இது போட்டு தான் ஃபென்சிங் ப்ராக்டிஸே பண்ணுவாங்க. மிஸ் ஆச்சுன்னா கண்ணில் கண்ணில் பாஞ்சிரும். அப்படிப்பட்ட வால் ரியல் ஃபைட் அது. ரெண்டு பேருக்கும் நடக்கிறதுனால ரியல் ஃபைட்டு போகுது. mgr முடிக்கிற மாதிரியே இல்லையா? அதாவது இந்த இடத்துல அடிக்கணும், இந்த இடத்துல விழுந்துடணும், mgr தோத்துடணும் அப்படின்ற மாதிரி வில்லன்ல எம்ஜிஆரை நீ சீன்னோன்னா அவர் இறங்கிட்டார்.
அவர் நிஜமாவே அடிக்க ஆரம்பிச்சிருவார்ல சார் ரஞ்சன், அதுக்கு இவர் பதில் தான் கொடுப்பாரு.
ஆமாம், நிஜமாவே அடிக்க ஆரம்பிப்பார். அந்த தாக்குதல் ப்ளஸ் வால் வீச்சுலையும் இதுன்றப்ப தான் இவர் கடுப்பாகி, நீ எவ்வளோ பெரிய ஆளா, நான் யார் நான் காமிக்கிறேன்னு இவரும் வால் வீச்சில் இறங்கிடுவார். ரெண்டு பேரும் சண்டை போய்கிட்டே இருக்கும், நிறுத்துகிற மாதிரியே இருக்காது. இவங்களுக்கு ஜாலி, ஐ ரெண்டு பேரும் நல்லா சண்டை போடுறாங்கடா எர்றா அப்படின்ட்டு இவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு பிரேக் விட்டோம்னா இவர் ரஞ்சன் போய் புகார் கொடுத்துருவார். இந்த மாதிரி இருந்தாங்க இந்த மாதிரி பண்ணுறாரு, தாக்குறாரு, இது பண்ணுறாரு. எம்ஜிஆருக்கு முந்திட்டு இவர் போனதுனால mgr போய் சொன்னால் எம்ஜிஆருக்கு வந்து நீ பாருப்பா இது பண்ணு, இல்லாட்டி நாங்கள் வேற ஆள் வச்சு எடுத்துக்கிறோன்ற மாதிரி. அதான் mgr கடுப்பாகி சோர்வாகி என்னடா இது இது அப்படின்ட்டு போய் உக்காந்துருக்கும் போது தான் ஒருத்தர் நண்பர், எம்ஜிஆருக்கும் ரஞ்சனுக்கும் தெரிஞ்ச நண்பர், அவர் வந்து சொல்லுவார், நீ ஏன் இது பண்ணுற, வாழ்க்கையில் இந்த ரோல் வில்லன் ரோலு, இதில் இந்த இடத்துல வீழணும்னா அந்த இடத்துல நீ பண்ணிட்டு போனால் தான் உனக்கு நல்லது, உன் வாழ்வீச்சு வந்து ஊருக்கு தெரியும், அப்போ நீ வந்து இதில் தோக்கிறதுனாலையோ இது பண்ணாலும் இது ஏன் நீ அப்படி எடுத்துக்கிற. இன்னொன்று, ஹீரோ இது பண்ணும் பொழுது வில்லன்களுக்கு வந்து உனக்கு இது சொன்னால் கேட்க மாட்டாங்க, நீ ஏன் அதை போட்டு முரண்டு பிடிக்கிற, அப்போ உன் இடத்துக்கு யாரையாவது ஒருத்தர் போட்டாங்கன்னா உனக்கு இன்னொன்று ஒரு ரெட் கார்டு மாதிரி இது பண்ணுவாங்க, இவர் ஹீரோவை தாக்குறவர் அப்படி இப்படின்னா அது உன் திரையுலக வாழ்க்கையை பாதிக்கும். இன்னொன்று, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சில இதெல்லாம் பார்க்க தெரியும், ரேகைகள் இதெல்லாம். நீ வந்து பெரிய ஆளாக வருவ, வேறு லெவல் உச்சத்துக்கு போவ, அதனால் ஏன் கெடுத்துக்கிறான்னு. அப்படியா அப்படியா சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. ஆமாம், பொறுமையும் இதுவும் பண்ணானா நீ பெரிய ஆள். அப்போ நான் பெரிய ஆளாக வந்தேன்னா கால் ஷீட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கொடுப்பேன். அதாவது இவர் கேட்பார், அப்படி பெரிய ஆளாக வந்தால் நீ எனக்கு கால் ஷீட் கொடுக்கணும்னு. அப்படி பெரிய ஆளாக இருந்தால் நான் உங்களுக்கு கால் ஷீட்டில் எப்போ கேட்டாலும் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு. அதுக்கு பிறகு இவர் போய் ரஞ்சன்ட்டையும் பேசுவார். பேசிவிட்டு இவங்கள்ட்ட பேசிவிட்டு mgr வந்து நடித்து கொடுப்பாரு, இது பண்ணுவார். அதுக்கப்புறம் ஃபைட்டை இது பண்ணி தோக்குற மாதிரி இது பண்ணி முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த எம்ஜிஆரை சாஃப்ட் பண்ணி எம்ஜிஆரை அந்த நேரத்தில் சாஃப்ட் பண்ணலன்னா mgr சிக்கலாயிடுவோம். ரெண்டாவது எம்ஜிஆருக்கு சில எப்படி என்எஸ் கிருஷ்ணன் இது பண்ணாரோ அந்த மாதிரி என்எஸ் கிருஷ்ணன் மாதிரி இவருக்கு ஒரு அந்த நேரத்துக்கு சொல்கிறது ஒன்று இருக்குல்ல, எம்ஜிஆருக்கு ஒரு நான் தன்னம்பிக்கையை ஊட்டுற இது, உடஞ்சி போன ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறது அந்த இது அதை பண்ண ஒரு சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர்.
யார்?
ஓ! ஓகே.
தேவர் தான்.
<laughs> சரி, சரி. நினைச்சேன் தேவரா தான் இருக்கும்னு.
தேவர் தான் ஸ்டண்ட்டு இதெல்லாம் பண்ணுறவர் தானே.
ம்.
எம்ஜிஆருக்கு சிலம்பம் கற்றுக் கொடுத்தவர் இந்த மாதிரி தானே.
ம்.
தேவர் வந்து எப்படின்னா, தேவருடைய அண்ணன் வந்து வால்டாக்ஸ் ரோட்டில் பால் கடை வச்சுருந்தாங்க. அங்கே சக்கரபாணி mgr எல்லாம் அங்கே வால்டாக்ஸ் ரோட்டில் தான் தங்கியிருந்தாங்க. அந்த வீடு இப்போது இருக்குது, mgr வீடுன்னு சொல்லுவாங்க. பால் அடைஞ்சு போய் கிடக்குது. அப்போது அந்த இதில் வந்து பால் குடிக்கிறதுலாம் அப்படியே பழக்கம். அப்புறம் வந்து குஸ்தி கிஸ்தி இதெல்லாம் என்னன்னா ரெண்டு பேரும் அந்த வகையிலையும் க்ளோஸ் ஆகுறாங்க. தேவர் வந்து அவர் வீட்டில் கொஞ்சம் வசதி, mgr வீட்டில் வசதி, அதான் சாப்பாட்டுக்கெல்லாம் பிரச்சனை. அப்போ அவர் என்ன பண்ணுவாராம், பாக்கெட்டில் அரிசியை போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. சில நேரம் ஒன்றா உட்காந்து அவங்க கையால் சாப்பிட்டது. mgr, தேவர், சிவாஜி கணேசன், கலைஞர், நம்பியார் இவர்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில் குழந்தை பருவத்திலேருந்து, அதாவது வாலிப பருவத்திலேருந்து சகோதரர்களாக நட்புகளாக பழகி வந்தவங்கன்னா அது மிகையாகாது. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டாங்க. சின்ன வயசில் அவங்க எப்படி கஷ்டப்பட்டோன்னு நினச்சவங்க அப்புறமா பிரபலமாக வேறு லெவலில் வந்துட்டாங்க. இதே மவுண்ட் ரோட்டில் இருக்க எல்லிஸ் ரோட்லேருந்து வால்டாக்ஸ் ரோட்டில் mgr நடந்து போகிறான். அப்போல்லாம் அவங்களுக்குள்ள கதை பேசிக்குவாங்களாம், இந்த மாதிரி நம்ம இப்படி வரணும், இப்படி பண்ணணும், இப்படி வந்தால் நல்லாயிருக்கும், அப்படி வந்தால் நல்லாயிருக்கும்னு. அதெல்லாம் பிற்காலத்தில் நடந்ததுன்னுவாங்க. அப்போ வந்து இந்த இந்த வண்டி ஓடும், ட்ராம் வண்டி. அப்போ இவரெல்லாம் ஏறி எம்ஜிஆர்லாம் பிரயாணம் பண்ணுவாராம். அப்படி அறிமுகமான ஒருத்தர் தான் நடிகர் சங்கத்தை ஆரம்பித்த ஒரு நடிகர்.
ம்.
அப்போல்லாம் அவங்களுக்குலாம் என்ன அடையாளம்னா, பெரிய பாகவதர் கிருதா, இது முடி பாகவதர் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அப்போ அடையாளம். பாகவதருடைய ஸ்டைல் தான் அப்போ ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாருமே. எம்ஜிஆரும் அதை ஃபாலோ பண்ணுவார். பாகவதருடைய மெயினான சிஷ்யர், அன்பு தம்பிகள் அவர் ஒருத்தர். பியூ சின்னப்பாவும் சரி பாகவதரும் சரி எம்ஜிஆரை ரொம்ப அட்மையர் பண்ணி ரொம்ப உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
வழி நடத்தியும் இருக்காங்க. ம்.
அதனால் அந்த ரெண்டு பேரும் அவர் வந்து ஒரு பெரிய முன்னோடியாக ரொம்ப வருஷம் பேசியிருந்திருக்காரு. ஒரு நிகழ்ச்சிக்கு, பாகவதர் சம்மந்தமான நிகழ்ச்சிக்கு mgr போயிருப்பார் திருச்சிக்கு. அப்போ mgr மேடை ஏறணுன்னா அந்த பாட்டு போடுவாங்க. பாகவதர் பாட்டுலேயே ரொம்ப ஃபேமஸான பாட்டு, வதனம சந்திர பிம்பமோ அப்படின்னு.
ஆ.
அந்த முகப்பொலிவை சந்திரனுக்கு இணையாக அவர் டிஆர் ராஜகுமாரியை பார்த்து பாடியிருப்பார் அந்த பாட்டு.
ஆமா. ம்.
mgr ஏறணும் அந்த பாட்டை போட்டோன்னே எம்ஜிஆருக்கு பாகவதர் பாட்டு ரொம்ப பிடிக்கும். அப்படியே பூரிச்சு போயிட்டாராம் அந்த நிகழ்ச்சி. அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. ஏன்னா எம்ஜிஆரை கம்பேர் பண்ணி எம்ஜிஆருடைய வதனத்தை வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்னு இது பண்ணும்பொழுது அது ஒரு இதுன்னுவாங்க. பாகவதருக்கு குடும்பம் அப்போ நொடிஞ்சு போய் வீடு இது பண்ணப்போ அதை மீட்டுலாம் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க mgr. அதை விட நம்ம பிற்பாடு வரும்போது கொஞ்சம் விரிவாக பேசலாம். அந்த மாதிரி mgr பண்ண உதவிகள்ல அது ஒன்று. இந்த படத்தில் ரஞ்சன் நடந்துக்கிட்ட விதம் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அந்த ரஞ்சன் எப்படிப்பட்டவர்னா, அவர் நான் சொன்ன மாதிரி பெரிய லெவலில் இது. இந்த படத்துக்கு பிறகு தான் சந்திரலேகா அவருக்கு கிடைக்கிது. சந்திரலேகா இவருக்கு சான்ஸே கிடைக்காதுன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் போய் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்து எஸ் எஸ் வாசன் அவரை செலக்ட் பண்ணது. அது ஒரே நேரத்தில் ஹிந்தி தமிழ்லாம் எடுத்த படம். அவரை வேறு லெவல் கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் ஹிந்திலலாம் பெரிய ஹீரோவானார் இவர்.
ரஞ்சன்.
ஆமாம்.
பாலிவுட்டில் போய் பெரிய ஹீரோவானார். இந்த படத்தில் விமர்சனம் வருது, படம் பெருசாக ஓடல, விமர்சனம் எழுதுகிறாங்க. அப்படி எழுதும் பொழுது மற்றதெல்லாம் எழுதுகிறாங்க. எம்ஜிஆருடைய வாழ்வீச்சு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ mgr நடிகர் வந்திருக்காரு, அவருடைய வாழ்வீச்சு அவ்வளோ அழகு, அவ்வளோ கம்பீரமாக இருக்கார், அவ்வளோ ஒரு அற்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப யதார்த்தமாக சண்டை போடுறாருன்றது விமர்சனமாக எழுதிட்டாங்க. அது பயங்கர ஃபேமஸ் ஆகிடுச்சு. எம்ஜிஆருக்கு பிற்பாடு வாழ்வீச்சில் இதுன்னு நீங்கள் பாருங்கள். ரஞ்சன் இது கூட நீங்கள் சந்திரலேகா மற்றதில் பாடுங்க. விஜயபுரி வீரன் ஆனந்தன் இருக்கார்ல, டிஸ்கோ சாந்தி அவங்க அப்பா, அவரு கூட வாழ் ரோஜா ஆமாம் ஹீரோவெல்லாம் நடிச்சிருப்பார்.
அப்பா. ம். இந்த ரோஜா மலரே ராஜா அதுல வருவாரே. ஆ.
அவரெல்லாம் கூட சண்டை போடுறதெல்லாம் பாருங்கள். இந்த வாழ்வீச்சு போகும்போது இந்த ஃப்ரண்ட்டு காலை தூக்கி அடித்து அடித்து போவாங்க சண்டை போடும்போது.
ம்.
நீங்கள் அடுத்த வாரிசில் கூட அவர் கடைசியாக ரஜினியோட சண்டை போட்டிருப்பார்.
ஓ! அப்படியா சார்?
ஆமாம், நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை போடும்போது அந்த கால் ஃப்ரண்ட்டில் அப்படி வரும்.
ம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஊனி பேக்கில் இது பண்ணுவாங்க, இந்த இது கொம்பு சுற்றுறது. mgr காவல்காரங்களை பாக்ஸிங் போடும்போது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கொம்பு சுற்றுற ஸ்டெப் இருக்கும். நாங்களாம் கூட அப்போ இது பண்ணுவோம், என்ன ஆனாலும் இவரை சிலம்பத்தை விட்டு பிரிக்க முடியாது போலன்னு.
<laughs>
அந்த இப்படி டபாஞ்சி வரதெல்லாம் இருக்குல்ல, அந்த இதெல்லாம். இது வால் வீச்சு பண்ணும்போது அந்த காலை வந்து ஆனந்தன்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கிறது ஒரு மாதிரி தெரியும், அக்வேர்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அந்த இது ஒரு மாதிரி. விஜயபுரி வீரன் இவர் நம்ம ரஞ்சனும் சண்டை போடுவார். அவர் ஃபேஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை போடும்போது நமக்கு ஒரு கோபம் வந்துடும்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மூமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அழகே சிரிச்சுக்கிட்டு ஆடுறது தான் டான்ஸ் மூமெண்ட்டுக்கு. அதே மாதிரி சண்டையில் வந்து ஆக்ரோஷம் வர்றதெல்லாம் வரும். எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே கையாளுவார். அதுதான் எம்ஜிஆருடைய ஸ்பெஷல் எல்லா படத்துலையும். அதுக்கப்புறம் வந்த பல படங்கள் நீங்கள் அரசியல் முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து தொங்கிக்கிட்டு சண்டை போடுறது, அந்த ஸ்டில்லு இருக்கும் பாருங்கள். அது நீரும் நெருப்பும் ரெண்டு கையில் வால் சுற்றுவார். அவர் பாட்டே ஒன்று வரும், ரெண்டு கையில் வால் சுற்றிக்கிட்டு இது பண்ணுறது, நீரும் நெருப்பும். அதனால் எம்ஜிஆர்னா வால் வீச்சு அப்படின்னு, ரஞ்சன்னா வேறு லெவலு. ஆனால் mgr அவரே ஒரு வழி பண்ணிட்டார். அது வந்து சினிமா விமர்சனம், அப்போ தான் விமர்சனம் தானே. விமர்சனத்துலேயே mgr பற்றி எழுதணுன்னா எம்ஜிஆருக்கு அது ஒரு பெரிய இது. அதில் என்ன பியூட்டினா, ரஞ்சன் சுற்றுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோபமான இளைஞன் சண்டை போடுற மாதிரி இருக்கும். mgr வந்து ஒரு பூனைக்குட்டி எலியை எப்படி ஆப்ரேட் பண்ணும், அந்த ஒரு லாவகம் இருக்கும்.
அவ்வளோ லாவகமா ஈஸியா இருக்கும்.
நீங்கள் ப்ரூஸ்லி படத்தில் ஜீட் குண்டோன்னு ஒரு இது கொண்டு வந்தார். நீங்கள் அந்த return of the way of the dragon ஒரு படம் வரும். அதில் world number one martial artist அந்த கராட்டே மாஸ்டரு, இவர் மறைவுக்கு பிறகு அவர் பெரிய ஆளானார். இவர் விஜய், இவர் தான் நம்ம ப்ரூஸ்லி தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். அவர் கூட சண்டை போடும்போது அதில் பூனையை காமிப்பாங்க. அதில் அந்த ஜீட் குண்டோ ஃபைட்டு அவர் ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ எளிதாக ஆப்ரேட் பண்ணுவார். அந்த மாதிரி எம்ஜிஆருடைய சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ எளிதாக இருக்கும். இதில் எம்ஜிஆருடைய வாழ்வீச்சுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு படம்னா ஜெனோவா, பிஎஸ் வீரப்பா வாழ்வீச்சில் பெரிய ஆள், நம்பியார் பெரிய ஆள், பிஎஸ் வீரப்பாவும் mgr சண்டை போடுறார், ஜெனோவான்னு ஒரு படம். ஒன்றரை கிலோ அந்த கத்தி.
அடே அப்பா, ரெண்டு பேர் வச்சிருந்ததும் ரெண்டு பேர் வச்சிருந்ததும் ரியல் கத்தி.
ரியல் ரியல் கத்தி ரெண்டு பேரும்.
ம்.
அவரும் வேற லெவலில் இருப்பார். வீரப்பாவும் அடைந்தால் மகாதேவி, இல்லாவிட்டால் மரணதேவி.
ம். மரணதேவி.
அட்டகாசமான சிரிப்புக்கு சொந்தக்காரர்ல, சபாஷ் சரியான போட்டினார் அவர்.
ம்.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த படத்தில் ரியல் கத்தியை வச்சு சண்டை போடுவாங்க. ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ யோசிச்சு பாருங்க, ரொம்ப கடுமையாக இருக்கும் அந்த சண்டை. நீங்கள் அதில் அந்த மூமெண்ட் இருக்குல்ல, நம்பியார் ஒன்று சொல்லுவாங்க, அந்த மூமெண்ட்டு சொல்லி கொடுத்தானே பண்ணிக்குவாங்க. நான் அப்படி இது பண்ணுவேன், நீ குனியணும், அடுத்து காலில் பண்ணுவேன், நீ எகிரணும், அப்படி இப்படின்னு. நான் இப்படி பண்ணும்போது எகிருந்தா என்ன ஆகும், காலில் பண்ணும்போது குதிச்சா என்ன ஆகும், அடிபடும்ல.
ம். ம்.
அப்போ அது எவ்வளோ முக்கியம் பார்த்துங்க. இதில் சண்டை போட்டுகிட்டே போய் ஓங்கி வெட்டும் போது அப்படி தள்ளினோன்னா அங்கே பெரிய ஒரு இது பூச்சொட்டி இருக்கும், உடையும், அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க படங்களில். நீங்கள் இந்த ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரஞ்சன் ஃபைட்டு இதெல்லாம் ரியல் ஃபைட்டு. அது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத இது. mgr இந்த மாதிரி பல படங்களில் எம்ஜிஆரும் நம்பியாரும் எம்ஜிஆரும் சின்னப்பா தேவரும் இந்த மாதிரி பலரும் பண்ண சண்டைலாம் அவ்வளோ ரியல் ஃபைட்டு.
சார், நம்பியாரோட ஸ்டண்ட் எப்படி இருக்கும் சார்?
இப்போல்லாம்
அவரு இதே மாதிரி ஸ்டைலிஷ்.
அது வரேன், நான் பின்னாடி வரேன்.
சரி.
நம்பியார் பண்ண ஒரு கூத்தை மட்டும் சொல்கிறேன்.
ஆ.
இந்த மாதிரி சண்டை போடும்போது எம்ஜிஆரும் இவரும் அதே ஃபென்சிங் தான், ஃபென்சிங் ஸ்வாடு தான். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இந்த மாதிரி தான் அடிச்சுக்குவாங்க. Real fight. நான் இப்படி பண்ணோம், நீ அதை பண்ண பண்ணோன்னு, நான் வந்து வீசுவேன், நீ தலை பின்வாங்கி நீ இது பண்ணோன்னு. mgr எப்படி புரிஞ்சுட்டாரா, வீசும்போது முன்னாடி வரணும்னு. இவர் வீசினோன்னே கத்திக்கிட்ட போயிருக்குது. அப்படியே நம்பியாரும் சுதாரிச்சிட்டாரு, mgr இது பண்ணுறதுல இங்கே வெட்டிட்டு இருக்குது ரத்தம். இதாக தான் எம்ஜிஆருக்கு.
நம்பியாருக்கு. ஓ, எம்ஜிஆருக்கு.
நான் இல்லையா, டைரக்டர் தான் ஒன்று அட்டாக் பண்ண சொன்னாப்புல.
<laughs>
அவர் யாரோ பாய், காதர் பாயா சித்திக்கு ஏதோ அவரு அரண்டு போய் சத்தியமாக சொல்கிறேன், அல்லா மேலே சத்தியமாக சொல்கிறேன் நான் அப்படி சொல்ல வரையா, நீ தானப்பா சொன்ன.
ஆ.
அப்புறம் வெறுப்பேற்றிருந்தாராம் நம்பியார் எம்ஜிஆரை, என்னையா நீ பண்ணிட்ட இந்த மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் மறுபடியும் சண்டை, அதை முடிச்சு ஃபர்ஸ்ட் எய்டு முடிச்சு மறுபடியும் சண்டையா. இதுக்கு இதே மாதிரி இன்னொரு தடவை நம்பியார் சண்டை போடும்போது mgr அடித்த வாள் இங்கே பூந்து இங்கே தொலைச்சிட்டு வந்துருமா நம்பியாருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் கை தூக்க முடியாமலாம் இருந்தாராம். அதனால் ரியல் ஃபைட்டு அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும். அதனால தாங்க நீங்கள் எம்ஜிஆருடைய அந்த கத்தி சண்டை சீன்னா, அதாவது சண்டை போட்டு போகிற படிக்கட்டு ஏறுவார், படிக்கட்டில் ஏறிக்கிட்டே இருப்பாங்க, அங்கேருந்து ஒரு டைவ் அடிப்பார், குதிச்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, அப்படியே வாளை மடித்து தள்ளி விடணும், கீழே விழுவார், எல்லாம் கொண்டு குத்துவாங்க சண்டை. அப்புறம் ஒரு பெரிய கும்பலே இது பண்ணும். இந்த சண்டை காட்சிகள்லாம் mgr சொல்லிட்டு சொல்லிட்டு சண்டை போடுறது சீனு. ஏன் சிலம்பம் சுற்றுறதுல என்ன நீங்கள், நான் ரொம்ப பிரமிச்சு போனது mgr சிலம்பம் சுற்றுறதுன்னா ரிக்ஷாக்காரன். ரிக்ஷாக்காரனில் அவங்க மஞ்சுளா ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. மஞ்சுளா அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு பத்மினி வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாப்புல, அக்கா மாற மாதிரி. அப்புறமா அக்காவாக இருப்பாங்க.
மஞ்சுளா அவங்க பொண்ணு வந்தப்போ ரவுடிகள் வந்து சுற்று போடுவாங்க. mgr தான் ரிக்ஷாவில் கூப்பிட்டு வந்திருப்பார். mgr சண்டை போடுவார். இவங்க ரிக்ஷாவில் இருக்கும்போது மடக்கிடுவாங்க. ரிக்ஷாவில் உட்காந்துட்டே சண்டை போடுவார். அது எப்படின்னா ரிக்ஷா திரும்பி இருக்கும், ரிக்ஷா ஓட்டிகிட்டே இருப்பார், இந்த ரவுண்டில் வரும், mgr சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார்.
சிலம்பம்.
கீழே இவங்க சுற்றிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதில் இவர் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா பின்னாடி உக்காந்துருக்க இவங்களுக்கு அடிபட்டுரும், மஞ்சுளா தலையில் அடிபட்டுரும்.
மஞ்சுளாக்கு.
அதையும் சமாளித்து சைக்கிள் ரிக்ஷாவும் ஓட்டிக்கிட்டு இவங்களோடய சண்டை போடுற அந்த காட்சி வந்து அற்புதமாக இருக்கும். அந்த காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் என்ன பியூட்டினா சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுவார்.
ம்.
அந்த பூனை எலியை இது பண்ணுற மாதிரி தான். அதுதான் எம்ஜிஆருடைய பியூட்டி.
சார், இதுல ரஞ்சன் பத்தி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அப்ப அவர் இருந்தப்ப அஹ், பிரச்சனையானப்ப அவர் டைரக்டர் கிட்ட சொல்லும் பொழுது எம்ஜிஆரும் முறையிடுறாராம். ஆனா ரஞ்சன் சொன்னதுதான் எடுபட்டது அப்படின்னும் போது ஆஹ் mgr வருத்தப்பட்டிருக்காரு.
ஆமாம், ஹீரோ
உண்மையா இருந்தாலும் நான் ஒரு துணை நடிகன்றதால எடுபடலையே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. ஆனா காலத்தோட கோலம் பாருங்க, பின்வரும் நாட்கள்ல இதே ரஞ்சன் ஒரு பல்கலைக்கழகத்துல வாதியாரா சுருங்கிடுறாரு. இவரு மக்கள் மனசுல வாதியாரா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ரஞ்சன் ரஞ்சன் அதுக்கப்புறம் ஹிந்தி படம்லாம் நடித்து பிரபலமாக இருந்தாலும் ஒரு பதினோரு படம் தான் இங்கே நடிச்சிருக்காரு.
உம்
ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் இந்த இதெல்லாம் அவருடைய குணம் இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க மனைவி வந்து டாக்டர் அமெரிக்காவில், அதோட அமெரிக்காவில் போய் பேராசிரியராக செட்டில் ஆயிடுறாரு.
செட்டில் ஆயிடுறாரு.
எண்பத்தி மூணில் தான் இறந்து போனார்.
உம்
ரஞ்சன் கூட அந்த இது படத்தில் நடித்த எம்கே ராதா எம்ஜிஆருக்கு அண்ணன் மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருக்கும் போது எம்கே ராதா காலில் விழுவார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா ஒரு சிஎம் போய் ஒரு ஒரு நடிகர் யார்? ஏன்னா இப்போ நம்ம ஊரில் பழைய ஆட்கள் யாருன்னு தெரியாதுல்ல. இன்றைக்கி பழைய ஆட்கள்னு போய் கேளுங்க, சார் நான் டூ கே கிட்ஸ் சார், அதுக்காக சாப்பிடாம இருக்கிறேன், எது கேட்டால் நான் டூ கே கிட்ஸ் சார் எனக்கு தெரியாது அப்படின்றது.
<laughs>
அது மாதிரி அவர் காலில் யார் காலில் யாருங்க இவர் mgr போய் விழுறாரு என்னன்னு. அப்புறம் பார்த்தா எம்கே ராதா, சந்திரலேகா ஹீரோ, எம்ஜிஆரை பல இடங்கள்ல ஆளாக்கி விட்டவர். நான் சொன்னேன்ல அந்த இவர் சந்திரசேகர், டிஆர் ரகுநாத்துடைய அண்ணன் சந்திரசேகர், அவர் தான் இந்த படத்துடைய ஹீரோன்னு இது டைரக்டர்னு நினைக்கிறேன்.
உம் ஆமா, நிறைய பேசி இருக்கோம் எம் கே ராதா பத்தி. ஆமா. உம்
அவர்கிட்ட போய் நான் தான் இவன், நான் நல்லா இருக்கேன், இவன் வந்து இது இல்லை அப்படின்னு. அதை கூட mgr சொல்லியிருப்பார். அவர் நான் தேட்டருக்கு கூப்பிட்டு போனேன், அவ்வளோ வேலைக்கு கூப்பிட்டு போனேன், அதே ஒரு நாள் என்ன விளக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. இதுதான் காலத்துடைய கோலம், ஏற்ற இறக்கம்.
உம்
நீங்கள் சொன்ன ரஞ்சன் எங்கேயோ போயிட்டார். ரஞ்சன் யாருன்னு நீ கேளுங்க, யாருக்கும் தெரியாது.
ஆமா.
ஆனால் ஒரு அற்புதமான நடிகர். நீங்கள் சகலகலா வல்லவன், சினிமாவில் சகலகலா வல்லவன்னா கொஞ்சம் பேர் தான்.
உம்
அதில் ரஞ்சன் ஒரு ஆள். நீங்கள் சந்திரலேகாவும் நீலமலை திருடனும் பார்த்தீங்கன்னா தெரியும். நீலமலை திருடனை நம்ம அடுத்த இதில் பேசுவோம், ஒரு முக்கியமான மேட்ரு இருக்குது அதில்.
அடுத்ததுல பேசுவோம். சரி, இதுல நீங்க சொல்லும் பொழுது பாகவதரோட கண்ணுல வந்து அந்த தீ இதை வந்து குத்த மாட்டேன்னு சொல்லி mgr சொன்னார்ல சார், அதுக்கப்புறம் என்ன ஆகும்? மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா
மாட்டேன்னு சொல்லி எவ்வளோ பா சொல்லி பார்ப்பேன், நடிப்பு தானேன்னு அவரும் சொல்லுவார், பாகவதரும் சொல்லுவார், இல்லைன்னா என்னால் முடியாதுண்ணே அதுன்னு.
உம்
உங்களுடைய இந்த அழகு முகத்தில் வந்து நான் வந்து இது பண்ண முடியவே முடியாதுண்ணே அப்படின்னு. அதுக்கப்புறம் டூப் இது போட்டு குத்துணும்.
இல்ல, அவர் வந்து இப்படி இந்த தீப்பந்தத்தை இப்படி வைக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் தானா அது அடுத்த சீன் வந்து அவருக்கு காயப்பட்டுட்டா மாதிரி காமிச்சு முடிச்சிருப்பாங்க அந்த படத்தை.
ஆமாம், காமிச்சாங்க. அதுக்கும் இவரால் தாங்க முடியாமல் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பார்.
<laughs> ஓகே.
அப்புறம் இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த வயசு சின்ன வயசு அவர் நம்ம பெரிய நினைக்கிற நடிக்கிற இப்போ கூட சில இதில் இப்போ ரஜினி நடிக்கிறாருன்னா வேறு யாராவது ரஜினி அடிக்கிற மாதிரி சீனா, ஏன் நம்பியாருக்கெல்லாம் அந்த அனுபவம் கிடச்சிருக்குல்ல, mgr அடிக்கிற சீனா அந்த எங்கள் வீட்டு பிள்ளைலாம் அவர் சொல்லியிருப்பார்.
சின்ன வயசு. ம். ம்.
நம்ம அடுத்த இதில் பேசுவோம். பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் மாறிச்சு அது.
நன்றி சார், அருமையா பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.